முதல் முடிவை மீறி வெற்றி கண்டவன். ஒரு சிறிய கிராமத்தில் தங்கமணி என்ற சிறுவன் இருந்தான். அவனுக்கு படிப்பில் அதிக ஆர்வம் இருந்தது. ஆனால் அவனது குடும்பம் மிகவும் ஏழை. எப்போதும் உழைப்பது, உதவி செய்வது என்று தங்கமணியின் பெற்றோர் அவனுக்கு கல்வி வாய்ப்பை அளிக்க முடியவில்லை. தங்கமணிக்கு பள்ளிக்கு செல்வது என்பது கனவாகவே மாறியது. பள்ளிக்கூடத்திற்கு செல்ல முடியாவிட்டாலும் அவன் சுயமாகவே படிக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். ஒரு நாள் தங்கமணி தனது அக்கா கொடுத்த ஒரு பழைய புத்தகத்தை பயன்படுத்தி படிக்க ஆரம்பித்தான். அவன் புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையையும் மிகவும் ஆர்வமாக கற்றுக்கொண்டான். ஆனால் அவன் சுற்றியுள்ளவர்கள் அவனை ஏன் கற்றுக்கொள்கிறாய் என்று கேள்வி கேட்டனர். நீ வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க முடியாது. உன் குடும்பம் உன்னை கப்பற்காரனாகவே அனுப்பிடும் என்று இழிவுபடுத்தினர். ஆனாலும் தங்கமணி தனது இலக்கை விட்டுவிடவில்லை. தினமும் வேலை முடித்த பிறகு இரவில் மண் விளக்கின் ஒளியில் அவன் படிப்பதை தொடர்ந்தான். அவரது தன்னம்பிக்கை, கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியின் விளைவாக அவன் அரசு பள்ளியில் அனுமதி பெற்றான். அவன் தனது கல்வியில் அர்ப்பணிப்புடன் முன்னேறினான். காலகட்டத்தில் தங்கமணி பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றான். உயர்ந்த மதிப்பெண்கள் பெற்று உயரிய கல்லூரியில் சேர்ந்தான். நாட்டின் ஒரு முன்னணி அதிகாரியாக தங்கமணி வேலை பெற்றபோது அவனது சிறு கிராமத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பெருமை பெற்றான். கதை முடிவு. தங்களது பொருளாதார நிலைமை, சமூக தடைகள் போன்றவை நம்மை கட்டுப்படுத்தும் போது தங்கமணியின் வரலாறு நமக்கு ஒரு முக்கிய பாடம். நம்முடைய உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் நம்மால் சாதிக்க முடியும் என்பதையே இந்த கதை நமக்கு சொல்லித் தருகிறது.